வீடியோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எத்தனை ஒரு 30 பக்கமாக மாடுகள் விற்பனைக்கு இருக்கு. ஒவ்வொரு மாடுகளும் நம்ம பார்க்கலாம். அருள் டைரி ஃபார்ம் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாவட்டம் பஸ் ஸ்டாண்டுக்கு, வாழப்பாடி பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி நம்ம அருள் டைரி ஃபார்ம் இருக்கு. நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த டவர் தான் இதுக்கு அடையாளம். நீங்க டவரை பார்த்தாலே தெரியும். அந்த டவர் பக்கத்துல தான் நம்ம அருள் டைரி ஃபார்ம் இருக்கு பாருங்க. நம்ம நீங்க பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த மாடுகள் எல்லா மாடுகளுமே விற்பனைக்கு தான் இருக்கு. ஒவ்வொரு மாடுகளும் நான் வந்து சொல்றேன், நீங்க பாருங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா தலையீத்து இரண்டா ஈத்து மாடுகள் மட்டுமே தான் இருக்கும். சரிங்களா? ஈத்து மாடுகள் கேட்டா மட்டும்தான் வாங்கி கொடுப்பாங்க. எல்லாம் ஹெவி சைஸான நல்ல பிரம்மாண்டமான மாடுகள் மட்டுமே தான் இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹச்சப்ல வேணும், அப்படி இல்லைன்னு பாத்தீங்கன்னா ஜெர்சியில வேணும், என்ன விதத்துல உங்களுக்கு வேணுமோ அந்த விதத்துல உங்களுக்கு மாடுகள் கிடைக்கும். இங்க பாருங்க, இது ஃபுல்லாவே லைவ் ஸ்டாக் தான். நீங்க வீடியோல பார்க்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு சிலர் சொல்லுவாங்க மாடுகள் கம்மியா வச்சுட்டு நிறைய மாடு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. நீங்க பாக்குற மாடு எல்லாமே, ஹாய் வணக்கம் பிரதர், குட் மார்னிங். நீங்க பாக்குற எல்லா மாடுமே லைவ் ஸ்டாக்ல இருக்கக்கூடிய மாடுகள் தான். ஆனா 2 மாடு வாங்கியிருக்காங்க. அந்த எந்த மாடுலாம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். சரிங்களா? பாருங்க, இது ஃபுல்லாவே எல்லா மாடுகளுமே லைவ் ஸ்டாக்ல தான் இருக்கு. கிரு கிராஸ் மாடு வேணும்னாலும் நம்ம வாங்கிக்கலாம். ஆனா பாருங்க, அந்த சைடு நிற்கிறது கிரு கிராஸான மாடு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எருவு மாடு தேவையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எருவு மாடு கூட நம்ம வந்து வாங்கிக்கலாம். பாருங்க, நம்ம ஃப்ரெண்ட்ல இருந்து ஒவ்வொரு மாடுகள் அது கறவை திறன் எல்லாமே சொல்றேன். உங்களுக்கு வந்து மாடு வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் கான்டாக்ட் நம்பர் இருக்கும். அந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி என்ன ப்ரைஸ், எவ்வளோ ப்ரைஸ் கொடுப்பீங்க அப்படிங்கிறது நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிடலாம். சரிங்களா? இங்கே பாருங்க, ஃபுல்லாகவே லைஃப் ஸ்டாக்ல இருக்கக்கூடிய மாடுகள் தான். ஒவ்வொரு மாடுகளும் நம்ம பார்க்கலாம். எல்லாமே காட்டு மேய்ச்சல் உள்ள மாடு தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுழி சுத்தமான மாடு தான். எல்லாமே சொல்லி தான் தருவாங்க, ஏனோ தானோலாம் தர மாட்டாங்க. நமக்கு தெளிவாக எவ்வளோ ப்ரைஸு, எவ்வளோ கறக்கும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லி தான் தருவாங்க. மாடெலாம் பார்த்தீங்கன்னா சூப்பர் மாடு. எந்த மாடுமே இங்கே வரக்கூடியவங்க வந்து யாருமே வந்து பார்த்தீங்கன்னா மாடை வந்து எந்த ஒரு குறையும் சொல்ல மாட்டாங்க. அந்த அளவு ப்ரைஸில் இருக்கும் அப்படிங்கிறத அவங்க தெளிவாக சொல்லுவாங்க. சரிங்களா? பாருங்க, இந்த மாடு ஃபர்ஸ்ட் பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மூட்டி டைப்ல, நல்ல கலர் பேஜில், நல்ல ஒரு கருங்காம்பில், நல்ல குறுங்கால் டைப்ல பாருங்க. நல்ல முக லட்சணமான ஒரு அருமையான மாடு. ஃபர்ஸ்ட் லைக், வணக்கம் வணக்கம் வணக்கம். Thank you brother, thank you. பாருங்க எப்படி பாருங்க, நல்ல சூப்பரான மாடு. மாடு இருக்கு பாருங்க, எப்படி நல்ல ஹெவி சைஸ்ல, நல்ல பிரம்மாண்டமான நல்ல மட்டி அமைப்பு, மட்டி செட்டு, நரமோட்டங்கள் எல்லாமே சூப்பராக இருக்கு. இந்த மாட்டுல எந்த ஒரு குறை சொல்ல முடியாது. ஜம்முன்னு சம்சாரி மாடு தான் அந்த மாடு. சூப்பராக வளர்த்துருக்காங்க மாடை. பாருங்க எப்படி பாருங்க, ஹெவி சைஸ்ல சூப்பரான மாடு. நல்ல ரெட்டை குறுக்குல பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, ரெட்டை குறுக்குல நல்ல பிரம்மாண்டமான மாடு. மாடு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம புதுசாக இருக்கனாலும் கொஞ்சம் கலையுது, மித்தபடி பார்த்தீங்கன்னா நம்ம மாடு கலையாது. அவ்வளோ சாதுவான மாடு தான். மாடுலாம் பார்த்தீங்கன்னா தெளிச்சு தான் வாங்கிட்டு வருவாங்க. ரொம்ப சாதுவான மாடு, குணம், அந்த மாதிரி பால் கறக்க விடுமா விடாதா எல்லாமே பார்த்து தான் வாங்கிட்டு வருவாங்க.
ஏன்னா மிஷின் கறவை, கை கறவை எதுக்குனாலும் ரொம்ப உகந்த மாடு தான் பார்த்து வாங்கிட்டு வருவாங்க. சரிங்களா? இந்த மாடு பார்த்தீங்கன்னா சந்தன பிள்ளை. லொக்கேஷன் சேலம் மாவட்டம் வாழப்பாடி பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி. இந்த மாடை பாருங்க. இந்த மாடு யாருக்குமே பிடிக்கலை அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. அந்த அளவு நல்ல ஒரு சந்தன பிள்ளை, நல்ல ஹெவி சைஸான ரெட்டை குறுக்குள்ள மாடு. இந்த மாடை பாருங்க. மட்டி நல்ல ஊசி காம்பு, நரமூட்டங்கள் பாருங்க. மடியில் இருக்க நரமூட்டம் இருக்கும், அடியில் இருக்க நரமூட்டங்கள் எதுவுமே நீங்க குறைய சொல்ல முடியாதுங்க. அப்படி இருக்கு மட்டி சத்து. மாடோட தோரணை நல்ல பால் கொம்புல அமைஞ்சிருக்கு மாடு. கொம்பு பாருங்க, வெள்ளை கொம்பு. ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிரதர் 85,000த்துல ஸ்டார்ட் ஆகுது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1.5 வரைக்கும் மாடுகள் இருக்கு. ஒவ்வொரு மாடுகளோட ப்ரைஸ் வந்து எனக்கு தெரியாது. பட் நீங்க வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க, அவங்க கரெக்டாக சொல்லிடுவாங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா 3 நிறமான மாடு. இந்த மாடு 3 நிறமான மாடு. மாடு பாருங்க எப்படி பாருங்க, நல்ல ஹெவி சைஸ்ல சூப்பரான மாடு. நல்ல நெத்தில ஒரு அழகான வெள்ளையோட காம்பு, நல்ல ரோஸ் காம்பு. 3 நிறம்னா கருப்பு, செவலை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெள்ளை, 3 நிறம் சேர்ந்துருக்கு. மாடு பார்க்க அவ்வளோ தோரணையான மாடு, ஹெவி சைஸான மாடு. இது சின்ன மாடுலாம் கிடையாது, நல்ல ஹெவி சைஸான பிரம்மாண்டமான மாடு. இந்த மாடு பார்த்தீங்கன்னா மோட்டி டைப்பான மாடு. நல்ல இதுவும் நல்ல பிரீடான மாடு தான். கான்டாக்ட் நம்பர் அதில் நம்பர் இருக்கு. இருந்தாலும் உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் சொல்லணும்னா நான் சொல்கிறேன். சரிங்களா? நீங்கள் வேணால் நோட் பண்ணிக்கோங்க. கான்டாக்ட் நம்பர் சொல்கிறேன், ஒரே நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் 99 52 97 52 92. இதுதான் அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர். மறுபடியும் வேணா சொல்லணும்னா சொல்லுங்க, மறுபடியும் வேணா சொல்கிறேன். இது நல்ல மோட்டி டைப்பான சூப்பரான மாடு. இந்த மாடை எந்த மாடுமே நீங்கள் வந்து குறை சொல்கிற மாதிரி இருக்காங்க. எல்லாமே நல்ல பிரம்மாண்டமான நல்ல ஹெவி சைஸில் உள்ள மாடுகள் தான். அடுத்த மாடு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான மாடு. அந்த மாடை பாருங்க, நல்ல கிளி கொம்பு. இதுக்கு மேலே அந்த கொம்பு வளராது. இதை தான் கிளி கொம்புன்னு சொல்லுவாங்க. இங்க பாருங்க, எப்படி இருக்கு மாடு. நல்ல கிளி கொம்பான மாடு, நல்ல சூப்பரான மாடு. நல்ல ரோஸ் காம்புல நல்ல காம்புக்கான நீளம், தூரி எல்லாமே சூப்பராக இருக்கு. மிஷின் கறவை, கை கறவை எப்படி வேணாலும் உங்க விருப்பப்படி எப்படி வேணாலும் கறந்துக்கலாம். நல்ல ரோஸ் காம்பு, நல்லா சாஃப்டான காம்பு தான். பூங்காம்புன்னு சொல்லுவாங்க. ரோஸ் காம்புல பூங்காம்பு, நல்ல அருமையான மாடு. இந்த மாடு சேல்ஸ் தான் இருக்கு. இந்த மாடு சூப்பர் மாடு. இது ஃபர்ஸ்டே நான் வீடியோவில் வரும்போதே சொல்லியிருந்தேன். இந்த மாடு பாருங்க எவ்வளோ ரேட் வரும் பிரதர். 85,000 ஸ்டார்ட் ஆகுது. 1.5 வரைக்கும் மாடுகள் இருக்கு. உங்களுக்கு என்ன ப்ரைஸ் வேணுமோ வாங்கிக்கலாம். ஆனால் குறைஞ்ச விலை 80 to 85 தான் உங்கள் மாடுகளுக்கு இருக்கு. ஏன்னா பெரிய சைஸான மாடுகள் மட்டும்தான் அங்கே இருக்கும். பார்த்தாங்க, லோ பட்ஜெட் மாடுகள் இங்கே இருக்காது. இங்கே பாருங்க மாடு எப்படி நெத்தியில ஒரு வெள்ளையோட மாடு எப்படி இருக்கு பாருங்க. நல்ல சூப்பர் மாடு, நல்ல ஹெவி சைஸான நல்ல ஒரு பிரம்மாண்டமான மாடு. இங்கே பாருங்க மாடு எப்படி இருக்கு பாருங்க, ஜம்முன்னு இருக்கா.
ஸ்டார்டிங் ரேட் எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா 80,000 ஸ்டார்ட் ஆகும் பிரதர். 80,000லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த மாடு பார்த்தீங்கன்னா நல்லா கருங்காம்பு. இந்த மாடு பார்த்தீங்கன்னா எஸ்என்எஃப் ஃபேட்டு எதுக்குமே நம்ம கவலைப்பட தேவையே இல்லை. எஸ்என்எஃப் ஃபேட்டு எல்லாமே சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு தோரணையான ரெட்டை குறுக்கில் உள்ள மாடு. சரிங்களா? இந்த மாடு ரத்த சவலை, ரத்த சவலை, நல்ல பால் கொம்பு, ரெட் சிந்தின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ரெட் சிந்தில கிராஸ்ன்னு சொல்லுவாங்க. நல்ல பிரீடான மாடு. காதுல இருக்கு முட்டி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாடு பாருங்க, அதுல இருக்க முடி எப்படி இருக்கு பாருங்க. ஹாய் வணக்கம் பிரதர், வணக்கம். முட்டி நல்ல காம்புக்கான நீளங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இடைவெளி எல்லாமே சூப்பராக இருக்கு. கண்ணுட்டியோட துடிக்கி பார்த்தீங்களா? கண்ணுட்டி நீங்கள் லைவ்ல துடிக்க நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அந்த கண்ணுட்டி துடிக்கி பார்த்தீங்களா? அதான் கண்ணுட்டி. சரிங்களா? அடுத்த மாடு இது சந்தன பிள்ளை. இது நல்ல நாடுல கொஞ்சம் கிராஸ் வரும். நல்ல ஹெவி சைஸில் சூப்பரான மாடு. ஹாய் வணக்கம், வணக்கம் பிரதர், வணக்கம். நல்ல ஜம்முன்னு பாருங்க, எப்படி பாருங்க மாடு. நல்ல ஹெவி சைஸில் அந்த மாடு கண்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா தென்காசிக்கு செட் ஆகுமா? அதெல்லாம் அழகாக செட் ஆகும் பிரதர். நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல காட்டு மேய்ச்சல் இருந்த மாடு தான். இந்த மாடு பார்த்தீங்கன்னா கண்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வாரம் பக்கமாக பிடிக்கும். அதுக்கப்புறம் இந்த மாடு என்னென்ன பை வைக்கணும், சுருக்கு எல்லாமே நல்லா இருக்கு. இந்த மாடு பார்த்தீங்கன்னா ஹெவி சைஸான மாடு. இந்த அண்ணா பார்த்துட்டு இருக்காங்க. குணவளத்தில் ஹச்சப்ல நல்ல பிரீடான மாடு, மோட்டி டைப்பான மாடு. என்னன்னா ஒரு பண்ணன்னு எடுத்துக்கிட்டா எல்லா மாடும் நம்ம ஹச்சப் மாடு வைக்க முடியாது, எல்லா மாடும் ஜெர்சி மாடு வைக்க முடியாது. சரிங்களா? 20,000 பிரதர். அது சின்ன மாடாக இருக்கும் பிரதர். இதெல்லாம் இப்போ ஹெவி சைஸான மாடு பிரதர். எங்கே இப்போ எப்படி சொல்லுங்கன்னா அதெல்லாம் பால் எவ்வளோ இருக்கும்? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 20 லிட்டருக்கு மேலே தான் பால் கறக்கும். 17 குறையாம கண்டிப்பாக பால் கறக்கும். சரிங்களா? நீங்கள் அங்கே ரேட் கம்மியாக வாங்கிங்க, பால் இந்த அளவுக்கு கறக்குமா? இதெல்லாம் நல்ல ப்ரீடான மாடு. இது நல்லா பார்த்தீங்கன்னா ரெட் சிந்தில் கொஞ்சம் கிராஸு, சுட்ட கொம்பு, காம்பு இருக்கு பாருங்க, ஜம்முன்னு இருக்கு. மிஷின் கறவை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கு. ஜம்முன்னு இருக்கு பார்த்தீங்களா? இந்த மாடு பாருங்க. இது அப்புறம் எப்போதுமே இங்கே ஆள் வந்துட்டே தான் இருப்பாங்க. ஏன்னா மாடு வாரத்துக்கு கிட்டத்தட்ட 50 மாடுகள் வந்து விற்பனை ஆகிட்டு இருக்கு. சரிங்களா? ஆகும் ஆகும், செட் ஆகும் பிரதர். இங்கே பாருங்க, இந்த மாடு பாருங்க, நல்ல பட்டன் காம்பு. பட்டன் காம்புனா ரோஸும் கருப்பும் சேர்ந்து தான் பட்டன் காம்புன்னு சொல்லுவாங்க. இந்த மாடு பாருங்க, நல்ல பட்டன் காம்பில் அமைஞ்சிருக்கு. நல்லா கறக்கும். இந்த மாதிரிலாம் ஜம்முன்னு கறக்கும். அதே மாதிரி கண்ணு மாடு வாங்கணும்னு ஆசைப்படுறாங்க. சரிங்களா? ஒரு சிலர் வந்து எனக்கு சன மாடை காட்டிலும் கண்ணு மாடு தான் வாங்கணும். இந்த மாடு கண்ணு மாடு. சரிங்களா? கண்ணு மாடு வாங்கணும்னாலும் இங்கே வந்து மாடு கிடைக்கும். அந்த மாடை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நான் சொல்கிற நம்பருக்கு நீங்கள் அனுப்புங்க, கரெக்டாக ரேட்டு சொல்லுவாங்க.
5 லிட்டரு 4 லிட்டரு வரும் பிரதர். மொத்தத்துல ஒரு நாளைக்கு 2 லிட்டர் பால் தரும் சொன்னீங்க. சுரேஷனா, இந்த மாடு பார்த்தீங்கன்னா சூப்பர். இந்த மாதிரி எப்படி இருக்கு பாருங்க, இந்த கலரு நல்ல ஜம்முன்னு. டிஸ்ட்ரிக் வந்து சேலம் டிஸ்ட்ரிக். இந்த மாடு பாருங்க, நல்ல கலர் பீஜான மாடு, ரெட் சிந்தி, கொம்பு இல்லாத மாடுங்க பாருங்க. மாடு பாருங்க, கொம்பே இல்லை, சூப்பர் மாடு. இந்த மாடு இன்னும் பை வைக்கல. பை வச்சா அந்த மாடோட தோரணை தெரியும். முழு பை வைக்கும் போது தான் மாடு தோரணை பார்க்க வைக்க எல்லாமே சூப்பராக இருக்கும். நல்ல ரோஸ் காம்பில் நல்ல ஹெவி சைஸான நல்ல பிரம்மாண்டமான மாடு, நல்ல அருமையான மாடு, நெய்க்கட்டான மாடு. சரிங்களா? இந்த மாடு பார்த்தீங்கன்னா கிரு வாங்கணும் ஆசைப்படுறவங்களுக்காண்டி இந்த மாடு. ஏன்னா எனக்கு வந்து கிரு கிராஸான மாடு தான் வேணும், அது நல்ல குணத்துல வேணும், அது மாதிரி நல்ல கறவையில இருக்கணும் அப்படின்னு வாங்கணும் ஆசைப்படுறவங்களுக்காண்டி இந்த மாடு. இந்த மாடு எப்படி பாருங்க, நல்ல கிருல நல்ல ஹெவி சைஸு பாருங்க, எப்படி பாருங்க மாடு. இதுனா கிரு கிராஸ் தான், இது பியூர் கிரு கிடையாது, கிரு கிராஸு. கிரு கிராஸ்னால இருக்குன்னா நம்ம கிளைமேட்டு தாங்கும், இந்த மாதிரி சனை பிடிக்கல, இந்த மாதிரி பிரச்சனை இருக்காது. அதே மாதிரி நல்லா கறக்கும். மாடு எப்படி பாருங்க, காம்புக்கான நீளங்கள், காம்புக்கான இடைவெளி, தூர் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. இந்த மாடு வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். சரிங்களா? அடுத்த மாடு பாருங்க, இது பார்த்தீங்கன்னா நல்ல கலர் பேஜான மாடு, சூப்பர் மாடு. இந்த பாருங்க, இந்த மாடு எடுத்து பாருங்க, ஜம்முன்னு இருக்கா, நல்ல காட்டு மேய்ச்சில் இருந்த மாடு தான். நல்ல ரோஸ் காம்புல சூப்பரான மாடு. ஒரு மாடு நல்ல ஹெவி சைஸான நல்ல பிரம்மாண்டமான மாடு. டிஸ்ட்ரிக்ட் சேலம் டிஸ்ட்ரிக்ட்டுங்க. நல்ல ஜம்முன்னு இருக்கு. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 85 ஸ்டார்ட் ஆகி கிட்டத்தட்ட 1.50. இந்த ரெண்டு மாடும் சேல்ஸ் ஆகிட்டு, ரெண்டு மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணன் காலையிலே வந்தாங்க. வந்து இந்த ரெண்டு மாடு தான் எனக்கு வேணும், எனக்கு வந்து கருப்பு மாடு தான் வேணும், எனக்கு வந்து கருப்பு இல்லை கரும்பு ஒரு மாடு, செவல மாடு எனக்கு வேண்டாம், எனக்கு பண்ணைக்கு வந்து ஹெவி சைஸான மாடு தான் வேணும் அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு மாடையும் வாங்கியிருக்காங்க. மாடை பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம மாடுங்க. மாடுலாம் செமையாக பால் கறக்குங்க. எந்த ஏரியா உள்ளவங்க வாங்கியிருக்காங்க? தருமபுரி சைடு நினைக்கிறேன், கரெக்டாக எனக்கு ஊர் தெரியல. தருமபுரி சைடு உள்ளவங்க தான் வந்து வாங்கியிருக்காங்க. இந்த மாடு இதே மாதிரி மாடுகள் உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். மாடை பாருங்க எப்படி இருக்கு பார்த்தீங்களா, எல்லாமே நல்லா கருங்காம்பல நல்ல ஹெவி சைஸில் சூப்பரான மாடு. மாடுல எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. நல்ல ப்ரீடு. காதில் எப்படி முடி இருக்கு பாருங்க, மோட்டி டைப்ல சூப்பரான மாடுங்க. லைட்டாக ஒரு வெள்ளை, ரொம்ப இல்லை. எந்த ஊர் மாடுன்னு கேட்குங்களா பிரதர்? மாடு பார்த்தீங்கன்னா அது ஃபுல்லாகவே வந்து சேலம் லோக்கல் உள்ள மாடு. இவங்க வாழப்பாடி, நம்ம பண்ணை வந்து பார்த்தீங்கன்னா வாழப்பாடியில் அமைஞ்சிருக்கு. நீங்கள் வந்தீங்க நேரில் வந்து பார்த்து உங்களுக்கு எந்த மாடு பிடிச்சிருக்கோ, அந்த மாடை வந்து தெளிவாக பார்த்து வாங்கிக்கலாம். சரிங்களா? இந்த மாடு பார்த்தீங்கன்னா எருமை மாடு வாங்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு வந்து இந்த எருமை மாடு வந்து வந்து வாங்கிக்கலாம். சரிங்களா? முழு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு தெளிவாக வரும். சரிங்க? அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.